உலகம் முழுக்க ஒரே கெட்டவர்களா இருக்கார்களே பகவான் அவதாரம் பண்ணலையேன்னா பகவான் வந்து நான் கெட்டவனை அழிப்பதற்காக அவதாரம் பண்றேன் எங்கேயுமே சொல்லல பரித்திரா நல்லவர்களை காப்பாற்றுவதற்காக தான் அவதாரம் இருந்தே நாம தெரிஞ்சுக்கலாம் நல்லவன் இல்லைன்னு நல்லவர்களே கிடையாது நல்லவனா இருக்க விடாது அதுதான் பிரச்சனை நல்லவனா இருக்க முடியாது மனசுல ஆசை இருக்கலாம் எல்லா மக்களுமே நல் மக்கள் தான் ஆனா யுக தர்மத்தினால கெட்டுப்படுவார் சந்தர்ப்ப சூழ்நிலையினால மாறிப்படுவார் எல்லாரையும் கெட்டவன்னு சொல்ல முடியுமான்னா யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கலாம் அவர்களால ஒன்னும் பண்ண முடியாது பார்த்துன்னு தான் இருக்க முடியும் பகவான் மாதிரி யாராவது வந்து மாத்தினாதான் அந்த சக்தி வேணும் மாபெரும் சக்தி இருந்தாதான் மாற்றத்தை அடைய முடியும் அதுக்கு பகவான் மாதிரி சக்தியோட பிறக்கணும் அதுக்குன்னே தயார் பண்ணி பகவான் அதெல்லாம் ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க எப்போதும் இப்படி இருந்துடாது மாற்றம் உண்டு உலகத்துக்கு எப்போதும் அப்படி இருக்காது உலகத்தை மாற்றத்துக்கு உள்ள நம்ம நம்ம தாஸ்திரத்திலேயே சொல்றது இந்த கலியுகம் பெருசா முத்தி போற சமயத்துல கடைசியில கல்கியாக பகவான் அவதாரம் உண்வார்னு இருக்கு அதுவும் தமிழ்நாட்டில் அதுவும் தென் தமிழ்நாட்டில் தாமர நதி கரையில பகவான் வந்து பிறப்பான்னு இருக்கு ஒரு விவசாய குடும்பத்தில் வந்து பகவான் பிறப்பான்னு இருக்கு இந்த அவதாரங்கள்லாம் அப்படிதான் இருக்கு பார்க்கறதுக்கு சாமானிய மனிதர் குடும்பத்துல பிறந்து உலகத்தையே பகவான் மாற்றா இப்ப நம்ம தசாவதாரம்னு போட்டிருக்கோம் பத்து அவதாரம் தான் பகவான் பண்ணினானா அப்படின்னா இல்லை பகவான் பண்ணினது இருபதுக்கும் மேற்பட்ட அவதாரங்கள் இன்னும் சொல்ல போனா விஷ்ணு சிவன் முருகன் இது மாதிரி ஒவ்வொரு தெய்வத்துக்கும் பிறப்பு உண்டு சிவனுக்கு உள்ள பிறப்பெல்லாம் நாளைக்கு சொல்றேன் கூர்ம புராணத்துல வரும் வராக புராணத்துல வரும் எத்தனை இல்ல கூர்ம புராணத்துல எத்தனை இருபத்தி ஆறு அவதாரம் சிவன் பண்றார் அப்படின்னு வராது முருகன் ஞான சம்பந்தர் முருகனுடைய அவதாரம் தானே ஞான சம்பந்தர் முருகனுடைய அவதாரம் வட இந்தியாவில் குமரில பட்டர்னு ஒருத்தர் முருகனோட அவதாரம் சிவனோட அவதாரம் நம்ம காலத்துலயே புரியறா மாதிரி சொல்ற ஆதிசங்கரர் சிவனுடைய அவதாரம் சங்கர சங்கர சாக்சாத்துன்னு ஆதிசங்கரர் விஷ்ணுவோட அவதாரம் வியாசர் கிருஷ்ணாவதாரம் ராமா அவதாரங்களா தெய்வமா நம்ம வழிபடுறோம் ஆனா ஹிந்து மதத்தை காப்பாத்தினத்துல பெரும் பங்கு வியாசருக்கலாம் ஹிந்து மதத்துல உள்ள அத்தனை சாஸ்திரங்களையும் டெக்ஸ் புக்கு இருக்கு பாருங்க அத்தனையும் காப்பாற்றி கொடுத்துருக்காரு நம்ம இல்லைன்னா என்னைக்கோ அழிஞ்சு பேர் இந்த ஒரு ஆச்சரியம் என்னன்னா புக்குன்னு ஒன்னே கிடையாது நம்ம மதத்துல எல்லாம் ஸ்ருதிதான் தான் காதால கேட்கறது வள்ளுவர் சொல்லும் போது செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் செல்வம் அப்படிங்கிறார் அதுதான் உயர்ந்த செல்வம் அப்படிங்கிறார் எல்லாம் காதால கேட்கறது அதை தாண்டி சில கால சூழ்நிலைகளால நாம் எழுதி வைக்கப்பட்டிருந்ததெல்லாம் எல்லாருமே வரலாறு ஒரு தடவை பெரட்டி பார்க்கணும் இதுக்கு முன்னாடி நம்ம ஆண்டவர்கள் யாரு ஆங்கிலேயர்கள் அவர்களுக்கு முன்னாடி நம்ம ஆண்டவர்கள் யாரு முகமதியர்கள் இஸ்லாமியர்கள் இவர்கள்லாம் என்ன பண்ணினார்கள் இந்த நாட்டில் வந்து இவர்கள் என்ன பண்ணினார்கள் செல்வத்தெல்லாம் கொள்ளையடிச்சார்கள் அது கூட நியாயம் ஒரு விதத்தில் அவன்கிட்ட இல்ல நமக்கு எடுத்துட்டு போனோம்னு நினைச்சா நியாயம் லைப்ரரிய கொளுத்தினான் உங்களுக்கு எல்லாம் தெரியுமா அது ஸ்ரீலங்காவில் ஒரு பெரிய லைப்ரரி உலகத்திலேயே பெரிய லைப்ரரி ஸ்ரீலங்காவில் அந்த லைப்ரரியை கொளுத்தினார்கள் தஞ்சாவூர்ல கொளுத்தினார்கள் நாகாலாந்து வெஸ்ட் பெங்காலில் ஒரு லைப்ரரி இந்த ஓலச்சூடி இல்லாம உள்ள லைப்ரரியில கொளுத்தினார் ஏன் அதை கொளுத்து அரத்துனால அவர்களுக்கு என்ன ஒரு லாபம் அப்படின்னா இருக்காங்க நாங்க தான் இருக்கணும் மற்றவர்கள் எல்லாம் எங்களுக்கு க்ரீயா இருக்கணும் இன்னைக்கு அமெரிக்காவோட காட்டே அதுதானே நாம ஏன் மத்த எல்லாரும் அவனுக்கு பயப்படுறான் இந்தியா மட்டும் ஏன் பயப்படல என்ன டெக்னாலஜி கிட்ட நமக்கு வேண்டாம் அமெரிக்காவே பயப்படுற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு இந்த இந்திய திருநாட்டுக்காக அமெரிக்கால உள்ள இந்தியர்கள் திரும்பவும் இந்தியா வந்து விடவும்னு நாம கூப்பிட்டோம்னா அமெரிக்காவே ஸ்தம்பிச்சு போயிடும் ஏன்னா நாசால ஒர்க் பண்றதுல ஐம்பது பர்சன்ட் இந்தியர்கள் தான் அமெரிக்கா இயங்குறதே தான் அமெரிக்கா மட்டும் இல்லை உலகம் முழுக்க இது மாதிரி அறிவு இருக்கு பாருங்க இதெல்லாம் அவர்கள் அழிச்சுக்கு போனார்கள் அறிவெல்லாம் கொளுத்தி ஆனா நம்ம சாஸ்திரம் அதையும் தாண்டி நம்ம மெத்தேடு எப்படின்னா இந்த எழுதி படிக்கிறதுங்கிறதெல்லாம் பயிற்சி தான் மற்ற எல்லாம் நமக்கு பைகார்த்து பண்றதுதான் காதால கேட்டு பைகார்த்து பண்றது அப்படிங்கிறது தான் அவதாரம் அப்படின்னு சொன்னேன் இதுல பத்து அவதாரம் இல்ல இருபத்தி நாலு அவதாரத்துக்கு மேல சிவபெருமான எல்லாருக்குமே உண்டு பெருமாளுக்கு மட்டுமே இருபத்தி நாலு அவதாரம் இந்த பெருமாளுக்கு இந்த புலவர்கள்ல நினைச்ச உடனே கவி பாடக்கூடிய சக்தி உள்ளவர்களுக்கு கவின்னு பேரு சாஸ்திரத்துல கேட்ட உடனே சொல்லணும் கேட்ட உடனே சொல்லணும் ரூம் போட்டு ஒரு வாரம் ஆகும் எனக்கு நான் என்ன கேட்கிறேனோ அதெல்லாம் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கும்மாலை மடிச்சிருந்து நாலு பாட்டு எழுதி கொடுக்கறதுக்கு பேர் கவிதை இல்லை கேட்ட உடனே சொல்லணும் போஜன் அப்படின்னு ஒரு சக்கரவர்த்தி அவன் சபையில ஒரு கவிதை போட்டி வச்சான் அங்க உள்ளவர்களெல்லாம் சொல்லணும்னா என்ன கவி அப்டின்னு கேட்டா நாலு வரியில நாலாவது வரிய நான் சொல்லுடுவேன் முதல் மூணு வரி நீ சொல்லணும் கவனிச்சு கேக்கணும் நீங்க நாலாவது வரிய நான் சொல்லிடுவேன் முதல் மூணு வரிய நீ சொல்லணும் சரி சொல்லுங்க டன்டன் ட டன் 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 இது நாலாவது வரி டன்டன் ட டென்டன் ட டன் ட டன் டன் மூணு வரி சொல்லுவதுக்கு இது என்ன வெஸ்டர்ன் பார்ட்டு மாதிரி இருக்கு என்னது இது இது யாராவது சொல்ல முடியுமா ஒற்றுக்குமே புரியல காளிதாசன் வந்தான் அவன் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆச்சு இது மாதிரி ஒரு போட்டி வச்சிருக்கேன் நீ கலந்துக்கிறியா காளிதாசன் கேட்டான் என்ன போட்டின்னா டன் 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 டடன் டன் டன் அப்படிதானே எழுதிக்கொன்னும் என்னடா எழுதிக்க சொல்ற

ஒரு கதை சொல்றான் ஒரு ராஜா ஏழாவது மாடியில் இருக்கா பட்டாபிஷேக ஆனத்திலேருந்து இறங்கியே வரமாட்டான் வெளியே வரமாட்டான் மக்களையே பார்க்க மாட்டான் எப்ப பாரு சௌக்கியமா உட்காந்து குடிச்சுட்டு கும்மா சௌக்கியமா இருக்கான் குளிக்கிறதுக்கு உட்பட அவன் கீழே வரமாட்டான் அந்த காலத்துல மோட்டர்லாம் கிடையாது அப்ப ஏழாவது மாடிக்கு குளிக்கிறதுக்கு ஜலம் போகணும்னா தான் கொண்டு போகணும் குடத்துல கொண்டு போகணும்னா ஒரு மாடி ரெண்டு மாடி இல்லை ஏழு மாடி பொதுவா இந்த கடுமையா வேலை செய்கிறவர்கள்லாம் அந்த உடம்பு அசதி தெரியாம இருக்கிறதுக்காக குடிக்கிறேன்னு சொல்லுவார்கள் கிராமங்கள்ல கவனிச்சா தெரியும் அன்னைக்கு இருந்தது வேற இன்னைக்கு இருக்கிறது வேறன்னு வச்சுக்கோமே அது அந்த காலத்திலிருந்தே உண்டு இந்த படியில ஜலம் கொண்டு வரக்கூடிய ஏழாவது மாடிக்கு எல்லாத்துக்கும் தண்ணி கொண்டு போனாலும் உடம்பு வலிக்காக குடிக்கிறார்கள் எல்லாம் பெண்கள் பெண்கள் பதினேழு பதினெட்டு உள்ள பெண்கள் தங்க குடத்துல ஜலம் எடுத்துட்டு போறார்கள் கீழே குடிச்சுட்டு வழி இருக்கிறதுக்கு ஜலத்தையும் எடுத்து மேல போறதே ஏழாவது மாடி தொண்ணூத்தி ஒன்பதாவது படின்னு வச்சுப்போமே பொதுவா அந்த குடிக்கு ஒரு சுவாவம் என்னன்னா நமக்கு ஆய்வு மனசுல என்ன இருக்கோ அது வெளியில கொண்டு வரும் நம்ம ஆய்வு மனசுல என்ன இருக்கோ அதை அத வாயால நம்ம செய்யற மாதிரி அது பண்ணும் அதுக்கு சொல் விளம்பின்னு பேரு தமிழ்ல இந்த கடுமையான குற்றங்கள்ல ஒத்துக்கொள்ளாத குற்றவாளிகளுக்கு போலீஸாரே வாங்கி ரெண்டு குவாட்டை ஊத்துருவான் ஏன் அவன் என்ன அடிச்சாலும் சொல்ல மாட்டான் ஒரு குவாட்டரை உடனே எல்லாத்தையும் சொல்லுவோம் வந்தான் இழுத்த குத்தின அப்படிமா ஏன்னா அந்த அவன் உள்ள போன உடனேவே அது அவன் சுவாவ குடிக்கிறவன் எல்லாம் கெட்டக்கார கெட்டவன் இல்ல குடிச்சுட்டு அவன் என்ன பண்றாங்கிறத குடுத்துதான் அவன் கெட்டவனா நல்லவனாங்கிறது சில பேரா இருந்தா படுத்து அன்னைக்கு ஐயர் ஐயப்பன் கோவில் ராமாயணத்துல என்ன சொன்னாருன்னு அவன் மாட்டுக்கு பேசிட்டு இருப்பான் இன்னும் சில பேரா இருந்தா அந்த எலக்ட்ரிக் கம்பம் இருக்கு போஸ்ட் எங்க இது அவனோட வெளியில வரும் இந்த பெண்கள் மேலே ஏறி போறத பரதநாட்டியம் கத்துக்கிற பெண்கள் அந்த பெண்களுக்கு முதல் நாள் கிளாஸ்ல ஒரு முத்திரை சொல்லி கொடுத்துருக்கார்கள் இப்படிங்கிற மாதிரி இந்த பெண்கள் இடுப்புல கொடத்தை வச்சுருக்கு இடுப்புல குடத்தை வச்சுன்னு புடிச்சுன்னு தான் போயாகணும் இந்த தொண்ணூத்தி ஒன்பதாவது படிக்கட்டு கிட்ட போன உடனே அந்த முத்திர ஞாபகம் இப்படின்னு இப்படின்ன உடனே இடுப்புல உள்ள அந்த குட்க அது அதுக்கு விழுந்துரு விழுந்தா தொண்ணூத்தி ஒன்பதாவது படிக்கட்டுல விழுந்த அந்த குடம் உருண்டு வரத்த என்ன சப்தம் வரும் சோபா நார்க்கே சுகரோ சோபான மார்க்கம்னா மாடிப்படினு அழகம் சோபானம்னா மாடினு அறுக்கம் அதுல வரத்து அப்படி இடிச்சுதான் வரணும் இதுக்குதான் கவின்னு பேர் நம்ம தமிழ்நாட்டுல ஒருத்தர் காலமேக காலமேகப்புலவர் பேர் அவருக்கு ஆசு கவின் அவர் எல்லாம் பரிச்சயப்படுத்தணும் கண்ட பரதேசி பெயர்கள் எல்லாம் சொல்லி கொடுக்க கூடாது எத்தனை உயர்ந்த தமிழ் அறிஞர்கள் இருந்த நாடு அது அவர்களோட கவிதைகள் ஔவையார் ஆழ்வார்கள் நாயன்மார்கள் காலமேக புலவர் இவர்களெல்லாம் நாம குழந்தைகளுக்கு நிச்சயமா ஸ்கூல்ல சொல்லி கொடுக்க மாட்டான் நாம தான் சொல்லி கொடுக்கணும் தினம் ஒரு திருக்குறள் நானே இப்போ வந்த உடனே நினைச்ச மணியானதுனால மேல ஆரம்பிச்சுட்டேன் ஒன்பது நாளுமே தினம் ஒரு திருப்புகள் தினம் ஒரு தேவாரம் சொல்லணும்னு நான் ஒரு பாட்டு பாடி குழந்தைகளுக்கு சொல்லிட்டு போகணும் அப்படின்னு இதெல்லாம் நாம தான் பழக்கம் இந்த காலமேக புலவர் திருக்கண்ணபுரம்னு ஒரு ஊருக்கு போனார் திருக்கண்ணபுரம் பெருமாள் கோவில் கண்ணபுரானுக்கு சௌரி பேரு பின்னாடி தலையில சௌரி இருக்கும் பெருமாளுக்கு முடி இருக்கும் இவரோ சைவர் அதுவோ வைணவ கோவில் அந்த காலத்துல சைவம் வைணவம்ங்கிற ஒரு தீவிரம் இருந்த சமயம் அது இன்னைக்குமே இருக்கு சில பேருக்கு அந்த புத்தி இல்ல பொதுவா நாம சைவமா வைணவமா அப்படின்னு கேட்டா நாம நடுநிலையாளர்கள் எல்லாருமே அதை தெரிஞ்சுக்கணும் இந்த சைவம் வைணவம்னு குறிப்பிட்ட சில பேர்கள் தான் இருப்பா நாம வந்து சிவன் கோவிலுக்கும் போவோம் பெருமாள் கோவிலுக்கும் போவோம் முருகன் கோவிலுக்கும் போவோம் ஹிந்து மதத்துல எல்லா தெய்வங்களும் நமக்கு வழிபாட்டுக்கு உரியவை நம்ம வேதங்கள்ல சொல்லப்பட்ட எல்லா தெய்வங்களையும் நாம வழிபடணும் சாஸ்திரம் அப்படிதான் சொல்றது அதுல ஒரு தீவிரம் அது சமயமா மாறுறது அது அப்புறம் அது வெறியா மாறுறது அதனாலதான் மத்தம் மத்து என்னோடது என்னோடதுங்கிறது தான் மதம்னு மதம் வேற மதம் வேற மதம் ஆனா ரெண்டு ஒண்ணுதான் திமுழி பிடிச்ச அலைஞ்சா மதம்னு பேரு திமுழி பிடிச்ச அலைஞ்சா மதம்னு பேரு இது என்னோடது என்னோடது தப்பு இல்ல நீ இன்னும் தூஷிக்க கூடாது இப்ப உங்கன்னோட தாய் தந்தையர்கள் உனக்கு தெய்வங்கள் அவர்களை நீ வணங்குற நியாயம் அது தப்பே கிடையாது உங்க வீட்டுல ஒரு பாட்டி இருக்கா அந்த பாட்டிக்கு நீ நமஸ்காரம் பண்ற அந்த பாட்டி உன்னை ஆசிர்வாதம் பண்ண போற அது நியாயம் உங்க வீட்டுல உள்ள பாட்டிக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு பக்கத்து வீட்டு பாட்டி மேல கல்லை விட்டு பக்கத்து வீட்டுல ஒரு பாட்டி இருக்கா அந்த பாட்டி மேல கல் விட்டு உனக்கு உன் வீட்டு பாட்டி தெய்வம் பக்கத்து வீட்டு பையனுக்கு பக்கத்து வீட்டு பாட்டி தெய்வம் உலகத்துல இன்னொரு மதத்தை நிந்திக்காம இன்னொரு மத மதத்தை தூஷிக்காம இன்னொரு மதத்தை மட்டமா பேசாம எல்லாத்துக்கும் மேல என் மதத்துக்கு வான்னு கூப்பிடாத மதமாற்றம் செய்யாத ஒரே மதம் நம்ம மதம் தான் ஹிந்து தான் யாராவது கொஞ்சம் யோஜனை பண்ணுவோம் யாரையாவது நம்ம நம்ம மதமாற்றம் மாற்றம் வான்னு சொல்றோமா நம்ம சொல்றதே கிடையாது எல்லாரையும் பார்த்தா அதை நாம அந்த சகிப்பு தன்மையே அவன் பேடித்தனம் நினைக்கிறான் இல்லது உணர்வுகளையும் மதிக்கிற அதுக்கு ஆனால் எல்லா உண்டாது நம்ம டச் பண்ணாத பிறந்தான் அதுலயும் இந்த சைவம் வைணவம்னு அவர்கள் போட்டுக்கிற சண்டை சைவக்காரர்கள் வைணவர்களை வெய்யறது வைணவக்காரர்கள் சைவத்தை வெய்யறது மற்ற கற்பில் உயர்ந்தவள் சீதையா கண்ணகியா இது டாபிக் சீதையே அப்படின்னு ஒருத்தர் பேசலாம் கண்ணகியேன்னு ஒருத்தர் பேசலாம் கவனிச்சு கேளுங்க இன்னைக்கு என்ன நடக்கிறது சொல்றேன் ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் முன்னாடி பேசினவர்கள் சீதையே அப்படின்னு பேசுறவர்கள் எல்லாம் சீதையோட உயர்வு எடுத்து சொல்லுவார்கள் கண்ணகியே உயர்ந்தவள் அப்படின்னு சொல்றவர்கள் எல்லாம் கண்ணகியோட உயர்வு எடுத்து சொல்லுவார்கள் இன்னைக்கு பேசுறவன் அப்படி பேசறது இல்ல சீதையே உயர்வுன்னு பேச வந்தவன் எல்லாம் கண்ணகிய ஒரு பாட்டு வெய்யறான் கண்ணகியே உயர்வுன்னு பேச வந்தவன் எல்லாம் சீதைய வெய்யறான் இதுதான் இன்னைக்கு நடக்கிறது நீ எதை உயர்வுன்னு சொல்றியோ அதை பத்தி பேசு இன்னும் நிந்திக்காத ஒன் தெய்வம் உனக்கு உயர்வு இன்னொன்ன மட்டப்படுத்தவே கூடாது இந்த காலமேக புலவர் பார்த்தார் அந்த காலத்துல ஹோட்டல் கிடையாது அங்க வந்து முனியோரம் பொங்கல்னு ஒரு பிரசாதம் இந்த கோவில் எல்லாம் பிரசாதம் கொடுக்கறதுங்கிறது நம்ம சாஸ்திரங்கள்ல உள்ள ஒரு முறை ஏன்னா நம்ம உடம்பு வளர்றதுக்கு நாம உணவு சாப்பிட்றோம் இந்த உணவு தான் எண்ணங்களா மாறுறது நல்ல எண்ணங்கள் வரத்துக்கு இறைவனுக்கு படைக்கப்பட்டதான பொருட்களை சாப்பிட்டா நல்ல எண்ணங்கள் வரும் கவனிச்சு கேளுங்கோ அதுக்குதான் பிரசாதம்னு பேர் அதனாலதான் கோவில்ல எல்லாம் யார் வந்தாலும் பிரசாதம் கொடுக்கணும் பிரசாதம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அது இலவசமா தான் பிரசாதம்னு பேரு நீங்க ஸ்டால் போட்டு விற்கிறா பாருங்க அது பிரசாதமே கிடையாதுன்னு இல்ல அதுக்கும் உள்ள இருக்கிற சுவாமிக்கு சம்மந்தமே கிடையாது அது வேற விஷயம் நேவேத்தியம் என்னதான் நிவேதனம்னா தெரிவிக்கிறது அது அப்படியே மக்களுக்கு கொடுக்கணும் முனியோரம் பொங்கல்னு திருக்கன்னபுரத்துல ஒரு பிரசாதம் கொடுப்பார்கள் இந்த காலமேக புறவருக்கு கொடுக்கல ஏன் கொடுக்கலன்னா அவர் நெத்தி முழுக்க வீபூதி போட்டு இது இதுவோ பெருமாள் கோவில் அதனால அவர்கள் நான் சொல்ற காலத்துல இந்த சைவ வைணவ செண்ட உள்ள காலம் கொடுக்காத ஒண்ணு வித்வான் சர்வத்திர பூஜ்ஜியத்தை படித்தவனுக்கு சென்ற இடங்கள்லாம் பெருமை யாருமே இவரை வாங்கும் அது மாதிரி ஒரு அனுபவத்தை தான் நான் சொல்றது தெரியும் நாம நடுநிலையா இருப்போம் அதுக்காகவே நம்ம கூட்டம் நம்ம இனம் நம்ம சமூகம் நம்ம இது அப்படின்லாம் இருப்போம் ஒரு பாகுபாடு பார்சுவாலிட்டி எல்லாம் இருக்கும் அப்ப நமக்கே ஆத்திரமா இருக்கு என்னடா அது நீ ஒண்ணுமே பண்ணல ஒரு பாமர ஜனங்களை மதிக்க மாட்டேங்கிறார்களே திரும்பியே பார்க்கல இவர் பார்த்தார் பெருமாளை பார்த்தார் இவர் ஒரு பாட்டு பாடுறார் கண்ணபுர பெருமாளே அப்படின்னார் எல்லாரும் திரும்பி பார்த்தார்கள் இவரை நாம சைவர்னு நினைச்சோம் நெத்தில விபூதி காரணம் நினைச்சோம் ஆனா இவர் பெருமாள் பக்தர் கண்ணபுற பெருமாளே அப்படின்னு கூப்பிடுறார் என்ன சொல்றார்னு பார்த்தார் கடவுளில் நீர் அதிகம் பெருமாளே கடவுளில் நீர் அதிகம் எல்லாரும் வாங்கோ சுவாமி சுவாமி வாங்கோ வாங்கோ தேவரீர் எங்கேந்து வரேன் என்ன ஆச்சரியமா இருக்கு நாங்க என்னமோ நெத்தி ரவிபூதி ருத்ராட்சம் இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு பெருமாளிட்ட பக்தி கிடையாதுன்னு நினைச்சுட்டோம் நீங்க கடவுளில் நீர் அதிகம்னு சொல்றதுல இருந்து எல்லா கடவுளை விட அதிகமானவர் உயர்ந்தவர் பெருமாள்னு சொல்றேன் உட்காருங்கோ தேவதி இருக்கு முனியோர பொங்கல் குடுறா சாதி அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து ஒரு பட்ட நிறைய பொங்கலை கொடுத்தா எல்லாத்தையும் சாத்தார் அவர் பெருமாள் கோவில் பிரசாதம் கூடாது கையை தொடச்சிருந்தார் இது நியாயம் சில பேர் பொறத்தையார் வேஷ்ட விட்டு போயிடுவான் அது மாதிரி இல்லாம கையை தொடச்சிருந்தார் சாமி மேல நீங்க பாடுவோம்னா ஒரு வரி தானே பாடியிருக்கார் பாக்கி வரியெல்லாம் பாடணுமே அதனால குறிச்சுக்கிறார் அவர் சொன்னார் கண்ணபுரப் பெருமாளை திருப்பி கவிதை வாசிக்கிறத ரெண்டு தடவை சொல்லணும் கண்ணபுர பெருமாளே கடவுளில் நீ அதிகம் உன்னில் நான் அதிகம் எல்லாரையும் விட நீ பெரியவோ உன்னை விட நான் பெரியவன்ட என்ன சுவாமி பெருமாளை விட நீங்க எப்படி பெரியவராவேன்னார் சொல்றேன் அவர் சிவனுக்கோ ஒரு பிறப்பு உனக்கோ பத்து பிறப்பு என் பிறப்போ எண்ணித் தொழையாது அதுல நான் பெரியவன் சிவன் பிறந்தது ஒரு தடவை பெருமாள் பிறந்தது பத்து தடவை நாம் பிறந்தது எத்தனை தடவை எண்ணிக்கையே கிடையாது அப்ப நான் தானே பெரியவன் அப்படின்னு அவர் பத்து அவதாரம்னு சொல்றமேன்னா அது ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக இல்ல அதுல ஒரு விசேஷம் இருக்கு பரிணாம வளர்ச்சியை காண்பிப்பதற்காக நாரசிமஸ்ட வாமனஹா ராமோ ராமஸ்ட ராமஸ்ட கிருஷ்ணஹா கல்கிஹி அப்படின்னு பத்து அவதாரத்தை சொல்றோம் மத்ஸ்யாவதாரம் கூர்மாவதாரம் வராக நாரசிம்மாவதாரம் வாமனாவதாரம் பரசுராமாவதாரம் ராமாவதாரம் பலராமாவதாரம் கிருஷ்ணாவதாரம் கல்கி அவதாரம் இது பத்து அவதாரம் இதுல என்ன சார் விசேஷம்னா பரிணாம வளர்ச்சி கவனிச்சு கேளுங்க முதல்ல மத்சியம் மீன் மத்சியம்னா மீன் அர்த்தம் அது எங்க இருக்கும் ஜலத்துல இருக்கும் தண்ணீர்ல தான் இருக்கும் கூர்மம்னா என்ன ஆம அது எங்க இருக்கும் தண்ணியிலையும் இருக்கும் கரையிலையும் இருக்கும் சொன்னது மட்டும் மட்டும்தான் இருக்கும் வரவே வர நிலத்துல இருக்கும் நீர்ல மட்டும்தான் இருக்கும் நிலத்துக்கு வராது இரண்டாவது சொன்னது நில நீர்லதான் இருக்கும் நிலத்துக்கு அப்பப்ப வந்துட்டு போகும் மூணாவது சொன்னது வராக பன்றி அது எங்க இருக்கும் நிலத்துல தான் இருக்கும் அப்பப்ப நீருக்கு பேட்டு வரும் நீரை போட்டு நோண்டு நாலாவது சொன்னது நாரசிம்மம் நரசிம்மர் இது பரியந்தம் மீன் அதுக்கப்புறம் ஆமை அதுக்கப்புறம் வராகம் கவனிச்சு கேட்டுவாங்க மீனுக்கு கைகால்லாம் தனியா செதில்லாம் உண்டு கைகால் தனியா கிடையாது ஆமைக்கு வாயு நாலு கால் எல்லாம் வராகம்னு வரத்த இந்த கால் வளர்ச்சி அடைஞ்சே வாயோட பெருசா கொம்போட இருக்கும் அதுக்கு அடுத்தது நரசிம்மனும் அடுத்த பாதி சிங்கம் பாதி மிருகம் அப்ப இருந்து மனிதனுக்கு மாறுற இடம் அது அடுத்தது முழு மனிதன் அதுக்கு அடுத்தது பரசுராமர் அதுக்கப்புறம் ராமர் மனிதன்ல ஆரம்ப நிலையில உள்ளவன் வளர்ச்சி அடையாதவனுக்கு வாமனன்னு பெயர் கவனிச்சு கேட்டார் இதுவே வாமனர் பகவான் வளர்ச்சி அடையாதவர் அர்த்தம் அதுக்கடுத்து பரசுராமர் பரசுராமர் மேல கதைய கேட்டா தெரியும் முதிச்செடுக்க போறார் உலகம் முழுக்க அதர்மிஷ்டர்களான ராஜாக்களை அழிப்பதற்காகவே வந்தவர் அதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா ராஜாவா பிறந்து வந்தவர் இல்ல அயோகர்களை அழிப்பதற்கு பெரிய சக்தியோட தான் புறக்கணுங்கிற அவசியம் இல்லை சாதாரண மனிதர்கள்லயே ஒருத்தன் கிளம்பி அயோக்கியர்களை அழிப்பான் இதுதான் காமிக்கிறது பரசுராமாவதாரம் அதுக்கடுத்து ராமாவதாரம் முழுமையான மனிதன் அதுக்கடுத்து பலராமர் அதுக்கப்புறம் கிருஷ்ணன் வரிசையா சொல்லிட்டு வரேன் இது பரிணாம வளர்ச்சியை காமிக்கிறது இந்த மத்ஸ்யாவதாரங்கிறது அப்படியும் புரிஞ்சுக்கலாம் மத்ஸ்யம்னா மீ

பூமியை ரட்சிச்ச அவதாரம் ஒரு ஆச்சரியம் சொல்லட்ட இந்த அவதாரம் பண்ணினது எந்த இடத்துல மத்ஸ்யாவதாரம் அப்படின்னு பகவான் ராமாவதாரம் அயோத்தியில பண்ணினான் கிருஷ்ணாவதாரம் மதுரால பண்ணினா இப்படி எல்லாம் சொல்றோமோனோ மத்ஸ்யாவதாரம் எங்க பண்ணினா நம்ம தமிழ்நாட்டுல பண்ணினான் பகவான் எந்த ஊர் மதுரை மதுரை தான் மத்யாவதாரம் பண்ண இடம் கேட்கறதுக்கு ஆச்சரியமா இருக்கணும் குழந்தைகளுக்கு சொல்லணும் அதனாலதான் சேரன் சோழன் பாண்டிய என்று ஒரு காலத்துல நம்ம தமிழ்நாடு பிரிச்சு ஆண்டார்கள்